திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நிர்மலா நகர் பகுதியில் புதிய வேளாங்கண்ணி மாதா கெபி கட்டப்பட்டு அதன் திறப்பு நிகழ்ச்சி நேற்று முன்தினம் மாலை நடைபெற்றது. பங்குத்தந்தை ஜான் ராபர்ட் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் புதிய வேளாங்கண்ணி மாதா கெபியை பங்குத்தந்தை ஜான் ராபர்ட் திறந்து வைத்து கூட்டு திருப்பலி நடத்தினார். நிர்மலா நகர், லூர்து நகர் பகுதிகளை சேர்ந்த திரளான இறைமக்கள் கலந்து கொண்டு இறையாசீர் பெற்றனர். முன்னதாக பகல் பன்னிரண்டு மணிக்கு மாதா கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி நடந்தது. திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு மாதா கஞ்சி பெற்று சென்றனர். மாலை திருப்பணி முடிந்ததும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பங்குத்தந்தை ஞானசேகர், மாதா மலை நிர்வாகி ஜெயக்குமார், உதவி பங்குத்தந்தை அனீஷ் உள்பட இளைஞர்கள் கலந்து கொண்டனர். கெபி ஏற்பாடுகளை வினோத்குமார் மற்றும் ஸ்டெல்லா மேரி ஆகியோர் செய்தனர்.
என்னோட பேர் ஸ்டெல்லா. அது எங்களோட ஹஸ்பண்ட் வினோத். அது எங்கள் ரெண்டு பெண் குழந்தை, இது அக்காவோட பையன் பிளஸன். இது எதுக்காக வந்து கெபி கட்டுனதுனாக்கா, எங்களோட டாடி எங்கள் ஆயாவோட வேண்டுதலும் பெரிய பிரார்த்தனையாக இருந்தது. நான் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு போகிறது காலையில் நாங்கள் அங்கே அதை ப்ரேயர் பண்ணிட்டு வைக்கணுமா இருந்தார். அப்போ இருந்தார். இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு எங்கள் அப்பா இல்லை. அவரோட நினைவாக இருக்கட்டும், அது சின்னதாக வச்சாரு, அதை பெருசாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதை அதுக்காக பண்ணேன்.